நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே, அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
லூக்கா 2வது அதிகாரம் அதனுடைய 10வது வசனம். மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, சந்தோஷத்தை உண்டாக்குகிற ஒரு நற்செய்தி உங்களுக்கு கடந்து வரப்போகிறது. கர்த்தர் உங்களுக்கு சொன்ன காரியத்தை ஆண்டவர் நிறைவேற்ற போகிறார். உங்களுக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கலாம். சொப்பனத்தின் மூலம் அல்லது தரிசனத்தின் மூலம் உங்களோடு கர்த்தர் பேசியிருக்கலாம். பேசின வார்த்தைகள் இதுவரை உங்க வாழ்க்கையிலே நடக்காமல் இருக்கலாம். இந்த நாளிலும் கர்த்தர் அந்த வார்த்தையை ஆண்டவர் நிறைவேற்றி முடிக்க போகிறார். இன்றைக்கு சந்தோஷத்தை உண்டாக்குகிற நற்செய்தி உங்களுக்கு கடந்து வரப்போகிறது. ஒரு தூதன் உங்களுக்காக அனுப்பப்பட போகிறான். நீங்கள் ஏங்கிக் கொண்டிருக்கிற, நீங்கள் அங்கலாய்த்து கொண்டிருக்கிற, நீங்கள் அழுது கொண்டிருக்கிற, நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கிற விஷயத்துல உங்களுக்கு ஒரு நற்செய்தியை கர்த்தர் தரப்போகிறார். எந்தெந்த காரியம் உங்களை உடைத்து கொண்டிருக்கிறதோ, எந்தெந்த காரியம் உங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறதோ, அதிலே ஒரு மகிழ்ச்சியையும் ஒரு சந்தோஷத்தையும் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். நற்செய்தியை கொடுக்கிற தூதன் ஒரு போஸ்ட்மேன் மாதிரி. உங்களுக்கு கர்த்தர் சொன்ன அந்த வார்த்தையை ஆண்டவர் நிறைவேற்ற போகிறார். தூதன் கொடுக்கிற அந்த நற்செய்தி உங்க வாழ்க்கையை தைரியப்படுத்த போகிறது, உங்களை புஷ்டியாக்க போகிறது. விடாய்த்து போன உங்க ஆத்துமாவை ஆண்டவர் தைரியப்படுத்த போகிறார். உங்களை ஆண்டவர் பலப்படுத்த போகிறார். உங்களுடைய வாழ்க்கையில இருந்த எல்லா கவலைகளையும் துக்கத்தையும் ஆண்டவர் மாற்ற போகிறார். இந்த நாளிலும் தேவன் உங்க வாழ்க்கையிலே ஒரு மகிழ்ச்சியை கர்த்தர் தரப்போகிறார். சந்தோஷத்தை இழந்திருக்கலாம், சமாதானத்தை இழந்திருக்கலாம், நிம்மதியை இழந்திருக்கலாம். இன்றைக்கு இழந்தவைகள் எல்லாம் நீங்கள் திரும்ப பெறும்படி, இழந்த காரியங்களை எல்லாம் மறுபடி பெறும்படி, இழந்த வார்த்தைகளை எல்லாம் திரும்ப பெறும்படி ஒரு நற்செய்தியை உங்களுக்கு தேவன் அறிவிக்க போகிறார். கண்பான தேவ பிள்ளையே, நீ சோர்ந்து போகாத, நீ கலங்கி போகாத. உனக்காக ஒரு தூதனை கர்த்தர் அனுப்ப போகிறார். உங்களுக்காக ஒரு தூதனை கர்த்தர் பரலோகத்திலிருந்து அனுப்ப போகிறார். நற்செய்தியை கொண்டு வருகிற தூதன் உன்னுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா கலக்கங்களையும் மாற்றி, உன்னுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா துன்பங்களையும் மாற்றி ஒரு சந்தோஷ செய்தியை அறிவிக்க போகிறார். அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். அந்த சந்தோஷ செய்தியின் மூலமாய் உங்க வாழ்க்கையிலே தேவன் சொன்ன அத்தனை காரியங்களும் நிறைவேற போகிறது. ஆண்டவர் உங்க வாழ்க்கையில ஒரு முடிவை தரப்போகிறார், ஒரு மேன்மையை கொடுக்க போகிறார், ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறார். உடைய வாழ்க்கையில இருக்கிற, முகத்தில இருக்கிற, இருதயத்தில இருக்கிற கவலைகள், துக்கங்கள், பாரங்கள் எல்லாம் உங்களை விட்டு மாற போகிறது. ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சியை நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். விசுவாசத்தோடு இருங்க. நிச்சயமாய் ஒரு நற்செய்தி உங்களை தேடி வரும். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குகிற நற்செய்தி வந்தது என்று வேதம் சொல்லப்பட்டது போல, இந்த பிள்ளைகள் ஆண்டவரே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள், ஆண்டவரே, எனக்கு ஒரு வார்த்தை கிடைக்காதா? எனக்கு ஒரு வார்த்தை தேவன் பேச மாட்டாரா? என்னுடைய வாழ்க்கையில இருக்கிற துக்கங்கள் மாறாதா? என்னுடைய வாழ்க்கையில இருக்கிற நிந்தைகள் மாறாதா என்று சொல்லி எத்தனை பேர் அழுகையோடு புலம்பலோடு கூட ஏங்கிக் கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு நற்செய்தி கடந்து வரட்டும். அது ஆத்துமாவை உயிர்ப்பிக்கட்டும், உலர்ந்து போன வாழ்க்கையை உயிர்ப்பிக்கட்டும். ஆண்டவரே, ஆண்டவரே, இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் அப்படியே நடக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.